இவங்களுக்கு சீரியஸாக என்ன சொன்னால் புரியும் அப்படின்னு எனக்கு தெரிலங்க. இந்த வீடியோ கிளிப்பை பாருங்கள், நான் பார்த்துட்டு நான் ஃபுல்லாக நான் சொல்கிறேன்.
வாய்ப்பு திமுக தான் தலைவா.
எங்களுக்கு வந்து மு.க. ஸ்டாலின் தான்.
போல உதயசூரியன் தான் வரும்.
டிஎம்கே தான்.
திமுக தான் வரும்.
ஸ்டாலின்.
திமுக இருக்கு.
டிஎம்கே.
பார்த்தீங்களா, இதில் சொல்லியிருக்கவங்க எல்லாமே ஓரளவுக்கு நல்லா மெச்சூரிட்டி ஆனவங்க தான். நம்ம எப்படியாப்பட்ட வாழ்க்கை வாழ்கிறோம், வாழ வைக்கிறாங்கன்னு உங்களுக்கு இன்னும் தெரியலன்னு நினைக்கிறேன். தமிழக அரசுங்கிறது மக்களுக்கு சேவை செய்கிற ஒரு கவர்மெண்ட். ஓகே, மக்களுக்கு என்ன தேவையோ அதை செய்யணும், அதுதான் அவங்களோட முதல் கடமையே. ஃபஸ்ட்டு அந்த இடத்துலையே அவங்க அது அவங்க மைண்ட்லேயே கிடையாது. ஓகே, நெக்ஸ்ட்டு அதற்குள்ளே எக்கச்சக்க டிபார்ட்மெண்ட் இருக்குது. எந்த கவர்மெண்ட் சர்வெண்ட்டாவது இல்லை ஒரு போலீஸ் ஸ்டேஷனோ இல்லை உங்களுக்கு தேவையான ஏதாவது ஒன்று, நீங்கள் ஒரு லோன் வாங்க போகிறீங்க அப்படிங்கனாலும் சரி, இல்லை உங்களுக்கு தேவைகள் கவர்மெண்ட்டுக்கிட்ட இருந்து ஏதாவது கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்து உங்களுக்கான மரியாதையை கொடுத்து அதை செஞ்சு கொடுக்கணுங்கிற அக்கறை கிடையவே கிடையாது. கெத்தாக வந்தோமா, பணம் சம்பாரிச்சோமா, அது மட்டும்தான் அவங்களோட மோட்டிவேஷன். கவர்மெண்ட் சர்வெண்ட்டுக்கெல்லாம் மக்களை பார்த்தா என்ன அடிமை மாதிரி தெரியுதா? ஃபஸ்ட்டு மக்களுக்கு தேவைங்கிறத பண்ணி கொடுக்க தான் அந்த கவர்மெண்ட் ஜாப் அப்படிங்கிற ஒன்றே இருக்குது. ஆனால் இப்போ வர யார் மைண்ட்லேயுமே அதுக்கான கிடையவே கிடையாது. ஃபஸ்ட்டு அது மக்களுக்குமே தெரியலன்னு தான் சொல்கிறேன். எந்த கவர்மெண்ட் சர்வெண்ட் ஆனாலும் உங்களுக்கு ஒன்று தேவை அப்படின்னு நீங்கள் போய் நிற்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டான மரியாதையை கொடுத்து உங்களுக்கு என்ன தேவையோ அதை கேட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அதை நல்ல முறையில் அதை செஞ்சு கொடுக்க வேண்டியது அவங்களோட கடமை, அது அவங்களோட வேலை. எந்த கவர்மெண்ட் சர்வெண்டாவது உங்களுக்கு மரியாதை கொடுத்துருக்காங்களா? நம்ம எதுக்குங்க அவங்கள பார்த்து பயப்படணும்? அவங்ககிட்ட எதுக்குங்க நம்ம கெஞ்சணும்? அவங்களுக்கு மரியாதை கொடுங்க, நான் வேணான்னு சொல்லல. அவங்க அது படித்த படிப்புக்கு மரியாதை கொடுக்கலாம். ஆனால் அது நமக்கு தான் வேலை செய்ய வந்திருக்காங்க அப்படிங்கிறது யாருக்காவது தெரியுமா? இல்லை அவங்க தான் என்னைக்காவது உங்களுக்கு மரியாதை கொடுத்துருக்காங்களா? டிஎம்கேக்கும் மற்ற கட்சிக்கும் சப்போர்ட் பண்ணுற தாய்மார்களே, ஆனால் நான் உங்ககிட்ட ஒன்றே ஒன்று மட்டும் நான் சொல்கிறேன். எங்களுக்கு வந்து ஒருத்தர் எங்கள் தளபதியை கொண்டு வரணும், அவரை வந்து நிறுத்தணும், அதனால் எங்களுக்கு பிடிச்ச ரசிகர் அப்படிங்கிறதுனாலலாம் நாங்கள் அவருக்கு சப்போர்ட் பண்ணலை. கண்டிப்பாலுமே நான் ஒன்று சொல்கிறேன், என்னோடய தனிப்பட்ட முறையாகவும் நான் அனுபவிச்சிருக்கேன். நம்ம நியூஸும் பார்க்குறோம், என்ன இதெல்லாம் ஏன் பார்க்கல, இதெல்லாம் கேட்கலன்னு உங்களுக்குள்ளேயே நிறைய கேள்விகள்லாம் இருக்கும். மக்களோட சப்போர்ட் இருக்கிற மாதிரி எந்த மனுஷன் வந்திருந்தாலும், ஒரு நல்ல மனுஷன் வந்திருந்தாலும் கண்டிப்பாலுமே இப்போ இருக்க பசங்க இந்த ஜென்ரேஷனில் அது என்ன பண்ணுவாங்களோ அதை தான் பண்ணுறாங்க. உங்களுக்கே தெரியும் அவர் எவ்வளோ பெரிய ஃபீல்டில் இருந்து எவ்வளோ பெரிய வசதியான வாழ்க்கையை விட்டுட்டு வராரு அப்படின்னு. அவர் அந்த இடத்துல இருக்கவருக்கே மக்களோட இந்த மாதிரிலாம் கஷ்டம் இருக்குது, அவங்களால தட்டி கேட்க முடியல, இந்த மாதிரி சூழ்நிலை இருக்காங்கன்னு அவருக்காக தோணி ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னு வராருங்க. இப்போ நாங்கள் சப்போர்ட் பண்ணுறவங்க எல்லாமே யாராவது ஒருத்தர் மாற மாட்டாங்களா, ஏதாவது நடக்காதா, நாங்கள்லாம் ஒரு ஆஃபீஸ்க்கு போயிருக்கோம், எங்களுக்கு அது நடந்திருக்கு, இப்போ சப்போர்ட் பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே ஒவ்வொரு விஷயம் நடந்திருக்கு, அதனால அனுபவப்பட்டு தான் வேறு ஒருத்தர் யாராவது வரணும், யாராவது வந்து ஏதாவது சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்க சூழ்நிலையில தான் அவர் வந்தார். அதுக்காக மட்டுமே தான் இப்போ எல்லாருமே அவருக்கு சப்போர்ட் பண்ணுறமே தவிர அவர் தனிப்பட்ட முறையாக எங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறதுக்காக சப்போர்ட் பண்ணல. நீங்களாவே யோசிங்க, உங்களுக்கு நடந்தது, நீங்கள் எனக்கு உங்களுக்கு எல்லாமே கிடைக்குதா, உங்களுக்கு நீங்கள் நினச்ச மாதிரி எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது, எல்லாமே நல்லபடியாக தான் போயிட்டுருக்கு அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா யாரும் உங்களை வற்புறுத்தலை, அது உங்கள் விருப்பம். இதுக்கு மேலே நான் என்ன சொல்லினா உங்களுக்கு புரியும் அப்படின்னு தெரியல. ஏதோ எனக்கு தெரிஞ்சதை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். உங்களை கஷ்டப்படுத்தணுங்கிறதுக்காக நான் எதையுமே நான் சொல்லலை. நமக்கான வேல்யூ இந்த ஓட்டு இப்போ நடக்க போகிறது, இது யாருக்கு இன்னும் 5 வருஷத்துக்கு நம்ம எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ போகிறோம், எப்படி இருக்க போகிறோம் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் இதில் உங்கள் குழந்தைங்க இது மென்மேலும் வளர்கிறதுக்கும் அவங்க சந்திக்க போகிற சில சூழ்நிலைகளுக்கு சாதகமாக எல்லாம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கான மாற்றத்தை கொடுங்க.